அபூத் தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூத் தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இயற்பெயர் உவைமிர் இப்னு ஜெயித் என்றும் இன்னும் சில அறிவிப்புகளும் நம் பெயர்களும் இருந்து கொண்டிருந்தாலும் உவைமிர் என்பது பிரபல்யமான பெயர். ஆனால் அவர் அறிமுகமாகியது அபூத் தர்தா அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று. இவர்கள் ஆழ்ந்த கல்வி ஞானம் மிக்கவராக காணப்படுகிறார். குர்ஆனை இந்த நான்கு பேரிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சிறப்பித்து கூறிய நான்கு நபித்தோழர்களில் அபூத் தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹதீசுகளை அறிவிப்பு செய்தவராக இருந்து கொண்டிருக்கிறார். அன்சாரி கோத்திரத்தை சார்ந்த ஒருவராக, குறிப்பாக ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சார்ந்த ஒருவராக இருக்கிறார். பிற்காலத்தில், அதாவது பத்ரு யுத்தத்துக்கு அண்மித்த அந்த காலத்தில் தான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லது ஏற்றுக்கொண்டார்கள். மதீனத்து தோழர்களில் இறுதியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் என்றும் இவர் அறிமுகமாகின்றார்கள். ஆனால் இங்கே ஒரு விடயம் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபா தோழர்களில் முந்தையவர்கள், நபியோடு இருந்தவர்கள், அவர்கள் களப்பணிகளில் அளப்பெரிய பணிகளை ஆற்றினார்கள். பிற்காலத்தில் இஸ்லாத்தில் இணைந்தவர்கள் அவர்கள் நபியோடு நீண்டகால களப்பணிகளை ஆற்ற முடியவில்லையே என்று சொல்லி நினைத்து அவர்கள் பின்தங்காமல், அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்தது முதற்கொண்டு எஞ்சியிருந்த காலத்தை நபியோடு நெருங்கி இருந்து கழித்து நபியிடத்தில் கற்ற அறிந்த தெரிந்து கொண்ட ஹதீசுகளை அறிவிப்பு செய்வதிலும் இன்னும் பல நட்பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்தி தனக்கு இயலாமற் போன அந்த இடத்தை நிரப்புவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள் என்று எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் சிலை வணங்கியாக அவர்கள் இருக்கிறார்கள். சிலை மிகவும் நேசித்த ஒரு சிலை காணப்படுகிறது. குடும்பத்தில் எல்லோரும் இஸ்லாத்தில் இணைந்தும் நண்பர்கள் இஸ்லாத்தில் இணைந்தும் அபூ தர்தா இஸ்லாத்தில் இணையாது இருந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அதை பற்றி உணர்த்துவதற்கு அவருடைய சில அதாவது நண்பர்களும் வீட்டவர்களும் சேர்ந்து என்ன செய்கிறார்கள், ஒரு சந்தர்ப்பத்தில் சிலையை உடைத்து விடுகிறார்கள். வெளி சென்று வீடு திரும்பிய அபூ தர்தா ஆச்சரிய பெருமிதத்தோடு ஆச்சரியத்தோடு அவர்கள் அது பற்றி வினவுகிறார்கள், என்ன நேர்ந்தது என்று. அவருடைய மனைவி அந்த நேரத்தில் வினவுகிறார்கள், லவ் கான யன்ஃபஉ அவ் யத்ஃபஉ அன் அஹதின் தஃபஅ அன் நஃப்ஸிஹி வ நஃபஅஹா. யாருக்கும் இது பயனளிக்குமாக இருப்பின் முதலில் அது தன்னை காத்து கொள்வதனூடாக அதுக்கே அது பயனளித்து கொண்டிருக்கும், ஆனால் அது நடக்கவில்லையே என்பதை போன்று சொன்ன அந்த வார்த்தை அவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதின் பால் இட்டுச் செல்கிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதின் பால் இட்டுச் செல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவைக்கு அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரைகிறார்கள், விரைந்து செல்கிறார்கள். சென்று அந்த அல்லது அவர்கள் அந்த சபையை வந்தடைந்த விதத்தை பார்த்து சஹாபாக்கள் கூறுகிறார்கள், அபூ தர்தா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறார் போல் இருக்கிறது என்று. அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகிறார்கள், இன்னமா ஜா, அதாவது லியுஸ்லிம், இன்னமா ஜா லியுஸ்லிம் இன்ன ரப்பி வஅதனி பி அபி தர்தா ஐயுஸ்லிம். நிச்சயமாக அவர் இஸ்லாத்தில் இணைவதற்கு தான் வந்திருக்கிறார், ஏனென்றால் என்னுடைய ரப் அதன்பால் வாக்குறுதி அளித்திருக்கின்றான் என்று. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் வியாபாரத்துறையில் மிகவும் அதிகமான ஈடுபாடு காட்டிய பொழுதிலும் காலப்போக்கில் அவர் வணக்க வழிபாடுகளில் அதிகமாக ஈடுபாடு காட்டக்கூடிய ஒருவராக மாற்றமடைகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இவரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழமையை ஏற்படுத்திய இந்த நபி தோழர் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு சந்தர்ப்பத்தில் இவருடைய வீட்டுக்கு வருகிறார்கள். சல்மான் அல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இவர்களையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இஸ்லாத்தின் தோழமையை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் சல்மான் அல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள் அவருடைய மனைவியினூடாக அதாவது அபுத்தர்தாவுக்கு மனைவியின் விவகாரத்தில் எந்தவித ஈடுபாடும் இல்லை, அவர் உண்டு, அவருடைய வணக்க வழிபாடுகள் உண்டு என்று முறைப்படுகிறார்கள். இரவு தங்குவதற்கு வந்த நண்பர் அவர்களுக்கு விருந்து உபசாரத்தை அளித்துவிட்டு உறங்கச் செல்லுகின்றார்கள். அபு தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்று தொழுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த நேரத்தில் சல்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை நிறுத்தி உறங்குங்கள் முதலில் என்று அவர்களை உறங்குவதற்கு அனுப்புகிறார்கள். அதற்கு பின்னால் குறிப்பிட்ட ஒரு நேரம் அவர்கள் அங்கே உறங்கி பின்னர் இரவில் மூன்றாவது பகுதியில் எழுந்து தொழ ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் நோன்பு பிடிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் நோன்பை விட வேண்டும், அப்பொழுதுதான் நானும் உங்களோடு இருந்து சாப்பிடுவேன் என்று சொல்ல சுன்னத்தான நோன்பை விடுகிறார்கள். இவ்வாறான முறையில் எந்தவித பற்றற்ற நிலைமையிலும் வாழ்ந்த, உலக விஷயங்களில் பற்றற்று போய் வாழ்ந்த நண்பரை நெறிப்படுத்தக்கூடிய இந்த சில வேலைகளை செய்கிறார்கள். பின்னர் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் இது பற்றி சொல்லப்படுகிறது, இப்படியான முறையில் நான் செய்தேன் என்று. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நீங்கள் சரியானதை செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு, அபுத்தர்தாவே, உங்களுடைய உடலுக்கு ஒரு உரிமை இருந்து கொண்டிருக்கிறது, அதை நீங்கள் வழங்க வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் உரிமைகள் கடமைகள் என்று இருக்கின்றன, அவைகளை நீங்கள் வழங்க வேண்டும். சல்மான் உங்களுக்கு சொன்னதும் செய்ததும் உண்மையானவைகளே என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார். அதாவது அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் வியாபகத்தில் அவர்களுக்கு பங்கிருக்கிறது. இந்த சமுதாயத்தின் மிகவும் நுட்பமான மனிதன், மிகவும் மதிநுட்பமுடையவர் என்று சொல்லி சிலாகித்து சொல்லப்பட்டவராக இருந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று அவர் காதியாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். காதியாக அவர்கள் ஹுலஃபா உர் ராஷிதா என்று அழைக்கப்படுகின்ற ஹிலாஃபத் ஆட்சி காலத்தில் அவர்கள் ஹலீஃபா, அதாவது காதியாகவும் நியமனம் பெற்றிருக்கிறார்கள். மேலும் இவர்கள் ஹிஜ்ரி 32 அல்லது 33, இன்னும் சில அறிவிப்புகளில் 39 இவர்கள் வஃபாத்தாகின்றார்கள் அல்லது வஃபாத்தானார்கள். திமிஷ் பகுதியில் இவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று இவர்களை பற்றிய சுருக்கமான வரலாறு கூறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு நபி தோழரின் வாழ்க்கை வரலாறு சம்பந்தமாக சுருக்கமான குறிப்புகளை முன்வைக்கும் பாடத்தினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.